அன்புக்குரியவர்களே, எனவே அல்லாஹ் தஆலா அன்பு ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு தொழுகை என்ற இபாதத்தை ஒரு முஸ்லிமுடைய உயிர் மூச்சாக, ஒரு முஸ்லிமுடைய இருதய துடிப்பாக, ஒரு முஸ்லிமுடைய அந்த உயிர் நாடியாக அல்லாஹ் தஆலா நம்மவர்களுக்கு தொழுகையுடைய இபாதத்தை முன்வைத்திருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, உலமாக்கள் சுருக்கமாக கூறுவார்கள், தொழுகை என்பது ஒரு முஸ்லிமான மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய உயிரை போன்று, ரூஹை போன்று. எந்த மனிதனுடைய உடம்பில் உயிர் கிடையாதோ, ரூஹு கிடையாதோ, அந்த மனிதனுடைய உடம்பில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவனை நாம் பிணம் என்பதாகத்தான் பேசுவோம். அன்புக்குரியவர்களே, எந்த மனிதன் தொழுகை என்ற இபாதத் இல்லாமல் இருக்கிறானோ அந்த உடம்பு, அந்த முஸ்லிமுடைய மேனி, அந்த முஸ்லிமான மனிதன் செத்த பிணத்துக்கு ஒப்பிடப்படுகிறான் என்பதாக உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அன்பார்ந்த கனவான்களே, சகோதரர்களே, எனவே புனித இஸ்லாம் மார்க்கம் நம்மவர்களுக்கு தொழுகை என்ற இபாதத்தை அடிப்படையான ஒரு அமலாக, ஒரு இபாதத்தாக நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நம்மில் அதிகமானவர்கள் 50 வயதை கடந்தவர்கள் இருக்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் 70 வயதை கடந்தவர்கள் இருக்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் 30 வயதை கடந்தவர்கள் இருக்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் 40 வயதை கடந்தவர்கள் இருக்கிறோம். நம் சமுதாயத்தில் முஸ்லிம்களை நாம் இரண்டு பகுதிகளாக நாம் வகைப்படுத்தலாம். அதில் முதலாவது பகுதியினர் ஐவேளை தொழுகையை அறவே நிறைவேற்றாத மனிதர்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களை பற்றி நான் இன்றைய ஹுதுபாவில் பேச வரவில்லை. இரண்டாவது பகுதியில் இருக்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான காலம் ஐவேளை தொழுகையை தொடர்ச்சியாக நிறைவேற்றி வந்தவர்கள், ஐவேளை தொழுகையை பேணி பாதுகாத்தவர்கள். ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மனிதர்களுடைய, அந்த முஸ்லிம்களுடைய தொழுகை பர்ஃபெக்டான தொழுகையாக, சீரான தொழுகையாக, முறையான தொழுகையாக, அழகான தொழுகையாக சுப்ஹானல்லாஹ் நம்மில் அதிகமானவர்களுடைய தொழுகை காணப்படுவது கிடையாது. என்னுடைய ஹுதுபாவுடைய மிக முக்கியமான தலைப்பு இது தான் மாணவர்களே. நம்மில் பல வருடங்கள் தொழக்கூடியவர்கள் இருக்கிறோம். நம்மில் 50 வருடங்கள் தொழக்கூடியவர்கள் இருக்கிறோம். நம்மில் 60 வருடங்கள் தொழக்கூடியவர்கள் இருக்கிறோம். யாரும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய அதிகமானவருடைய தொழுகை சீரான, முறையான, அழகான தொழுகையாக காணப்படுவது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுக்குள்ளால் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், ஒரு மனிதர் மஸ்ஜிதுக்குள்ளால் நுழைகிறார். நுழைஞ்ச மனிதர் ரசூலுல்லாஹ் அவர்களை கடந்து சென்று தன்னுடைய தொழுகையை ஆரம்பம் செய்கிறார். நபி அவர்கள் அந்த மனிதனுடைய தொழுகையை முழுமையாக அவதானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த மனிதர் தக்பீர் கட்டுகிறார், அந்த மனிதர் ருக்கு போறாரு, அந்த மனிதர் சுஜூது செய்யறாரு, சலாம் கொடுக்கிறாரு. தொழுகையை முடித்த அடுத்த கடம் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால வந்து யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக நபியவர்களுக்கு சலாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. நபியவர்கள் அந்த மனிதனை பார்த்து சொன்னாங்க, ஏ மனிதா, உன்னுடைய தொழுகையை நான் அவதானம் செஞ்சேன். இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, இன்றைக்கு நீ தொழுதாதான், ஆனா உன்னுடைய தொழுகை சரியான தொழுகையாக இருக்கவில்லை. மறுபடியும் உன்னுடைய தொழுகையை சீராக முறையாக அழகாக நீ தொழுது காட்டு என்பதாக இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, போய் மறுபடியும் தொழு என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. ரசூலுல்லாஹினுடைய இந்த கட்டளை எடுத்த மனிதன் மறுபடியும் போய் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுறாரு. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹ் அவங்க அந்த மனிதனுடைய தொழுகையை அப்சர்வ் பண்ணினாங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த மனிதனுடைய தொழுகையை அவதானம் செஞ்சாங்க. ஒரு ஆலிம் இருக்கிறார், அந்த ஆலிமுக்கு ஃபிக்ஹுடைய அறிவு இருக்கிறது, அவருக்கு தொழுகையுடைய அறிவு இருக்கிறது, அவருக்கு நோன்பினுடைய அறிவு இருக்கிறது. ஒரு அவாம், ஒரு பொதுமகன், அவன் தொழும் பொழுது அவனுடைய தொழுகையில் குறைபாடுகள் இருந்தால் அந்த ஆலிம் சாப் அவரை கூப்பிட்டு, உங்களோட தொழுகையில பிழை இருக்குது, உங்களோட தொழுகையில தவறு இருக்குது, நீங்க எப்படி தொழுவுங்க என்ற அட்வைஸ் அவரோடு கொடுக்கணும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க அதே மாதிரி அந்த மனிதரை சொன்னாங்க, உங்களோட தொழுகை சீரான தொழுகையா இல்ல, உங்களோட தொழுகை பெர்ஃபெக்ட் இல்ல, மறுபடியும் போய் உங்களோட தொழுகையை தொழுங்க. அன்புக்குரிய கணவான்களே, அந்த மனிதர் மறுபடியும் தக்பீர் கட்டுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதனுடைய தொழுகையை அவதானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அவர் ருக்கு செஞ்சாரு, அவர் சமிஅல்லாஹு லிமன் ஹமித இஅ்திதாலுக்கு வந்தாரு, அவர் சுஜூது செஞ்சாரு, சலாம் கொடுத்தார், தொழுகை பூர்த்தியாகிவிட்டது. நபி அவர்களுக்கிட்ட வந்து சலாம் சொன்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏ மனிதா, இர்ஜிஅ ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, உன்னுடைய தொழுகையை நான் அவதானம் செய்தேன், இன்று நீ தொழவில்லை, உன்னுடைய தொழுகை சீரான தொழுகையாக இருக்கவில்லை, மறுபடியும் போய் தொழு. ரசூலுல்லாஹினுடைய கட்டளையை கேட்ட மனிதன் மறுபடியும் அந்த சஹாபி போய் தக்பீர் கட்டுகிறார். சுப்ஹானல்லாஹ், தக்பீர் கட்டி ருக்குக்கு போறாரு, இஅ்திதாலுக்கு வராரு. சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், சுஜூதுக்கு போறாரு, சலாம் கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட வந்து சலாம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தொழுதுட்டேன். நபி அவங்க சொன்னாங்க, ஏ மனிதா, உன்னுடைய தொழுகையை நான் அவதானம் செய்தேன், உன்னுடைய தொழுகை பூர்த்தியான தொழுகையாக இருக்கவில்லை, மறுபடியும் போய் தொழு. மூன்றாவது விடுத்தமும் மறுபடியும் உன்னுடைய தொழுகையை மீட்டி தொழு. இர்ஜிஅ ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி. யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரியாது யா ரசூலல்லாஹ், இதைவிட சிறப்பாக அழகாக எனக்கு தொழுவதற்கு தெரியாது. யா ரசூலல்லாஹ் ஃபஅல்லிம்னி, எனக்கு தொழுகையுடைய முறையை கற்றுத்தாருங்கள். அன்பான கருவாங்களே, இந்த சிஃபத் அதிகமானவங்கள்ட்ட இல்லை. இன்றைக்கு எங்கட தொழுகையில தவறு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், எங்கட தொழுகையில பிழைகள் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் பொருத்தமான உலமாக்கள்கிட்ட போய் அந்த தொழுகையை சீர்திருத்தி தொழுவதற்கு அதிகமானவர்கள் தயார் கிடையாது. எங்கட வுதுவை சரிவர செய்வதற்கு அதிகமானவர்கள் தயார் கிடையாது. அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஃபஅல்லிம்னி, எனக்கு தொழ தெரியா யா ரசூலல்லாஹ், தொழுகை எனக்கு கற்றுத்தாருங்கள்.